sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு மண்டே, ஒரு வீக் பிகினிங். எல்லாருமே பரபரப்பாக ஆஃபீஸ் போனோம். ஸோ அந்த வீக் நல்லா இருக்கணும் அப்படிலாம் நினைப்போம் இல்லையா? சங்கடஹர சதுர்த்தி, விநாயகருக்கு ஒரு பெரிய கும்பிட போட்டுட்டு இன்னைக்கு நாளை தொடங்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் மாறிட்டாரு. ஸோ 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இந்த 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலே நமக்கு சுப பார்வை தான். ஸோ இந்த நாளில் எல்லா விதமான காரியங்களும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலருக்கெல்லாம் மனசில் ஒரு குறை இருக்கலாம். நம்ம எவ்வளோ நாளாக கோயிலுக்கு போகிறோம், வேண்டிக்கிறோம், வீட்டில் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வேண்டிக்கிறவங்களுக்குலாம் இன்றைக்கி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். சங்கடஹர சதுர்த்தினால இன்னைக்கு விநாயகருக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒரு தேங்காய் உடைங்க, இல்லை அவருக்கு பிடிச்ச கொழக்கட்டையை செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. ஏதோ ஒன்று இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்கிறது இல்லையா? ஸோ கடவுளுக்கு, அதுவும் விநாயகருக்கு ஒரு அருகம்புல் மாலையாவது போட்டு அவருக்கு ஒரு thank you சொல்லுங்க. ரிஷபராசிக்காரர்கள் இன்னைக்கு கண்டிப்பாக மறக்காம ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு மார்க்கெட் ஹையாக இருக்குது, ப்ரைஸ் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்கே, இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு 6ல சந்திரன் இருக்காரு. லாபத்தில் வந்து இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு குருட்டு யோகம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி. ஸோ கேம்பிள் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு எது மேலே காசு வச்சாலும் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றி தான். ஸோ இன்னைக்கு தன லாபங்கள் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. திங்கக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியில இன்னைக்கு நான் பிள்ளையாருக்கு ஏதாவது போய் ஸ்பெஷலாக பரிகாரம் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லா வந்து அவருக்கு குளு குளுன்னு அபிஷேகத்துக்கெல்லாம் பால் வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம், பன்னீர் வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், திரவியங்கள் எதுவாக இருந்தாலும் கொடுக்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மனதிற்கு அமைதியான ஒரு நாள்னு சொல்லலாம். ஏன்னா வேலை விஷயத்துல போட்டு மண்டையை உடைச்சு, என்னப்பா என்னை வந்து ஆஃபீஸில் இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க, இல்லை வேலை கிடைக்கல, இல்லை என்ன வருமானமே இல்லாமல் சும்மா உட்காந்துருக்கேன், இப்படி எத்தனையோ விஷயங்கள் வேலையில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் ஒரு நூல் கிடைச்சா போதும் நம்ம பிடிச்சி ஏறலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். நம்பி பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் இன்னைக்கு காத்திருக்கு. ஸோ விடாமல் அதை வந்து இன்னைக்கு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. விநாயகருக்கு இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், தேங்காய் மாலை சாற்றுவது நல்லது. ஸோ உங்களுக்கு ரொம்ப எல்லாமே நல்லதாக நடக்க போகுதுல்ல, லாபத்தில் 11 தேங்காய் வாங்குங்க, மாலையை கட்டுங்க, போய் பிள்ளையாருக்கு போடுங்க.
கடகராசிக்காரர்கள், சந்திரன் வந்து மாறிட்டாரப்பா, கேதுவோட இருந்து என்ன பாடுபடுத்தினாருப்பா, தேவையில்லாம நான் தப்பே பண்ணலை, எங்க அப்பா என்ன திட்டினாரு, நான் ஒண்ணுமே பண்ணல, நல்லா தான் சமைச்சு போட்டேன், எங்க வீட்டுக்கார் மூஞ்சியை காமிச்சாரு அப்படின்னு சொன்ன கடகராசிக்காரர்களுக்கு இந்த சந்திரன் மாறிட்டார் இல்லையா? அதுவும் இன்னைக்கு திங்கக்கிழமை, எத்தனை பேர் மனசுல நினைச்சுப்பீங்களோ, ஐயோ அப்பா இன்னைக்கு எல்லாம் ஆஃபீஸ் போயிடுவாங்க, நான் வீட்டுல நிம்மதியா நிம்மதியா இருப்பேன் அப்படின்ட்டுன்னு. கண்டிப்பா அந்த சந்திரன் மாறும். அண்ட் கேதுவோட இல்லை அப்படிங்கும் பொழுதே அந்த மனசுல ஒரு தைரியம், உற்சாகம், ஒரு சந்தோஷம் சூப்பரா நமக்கு வந்துடும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ரொம்ப ஹாப்பியா இருங்க. சில பேருக்குலாம் ஒன்றும் இருக்காது, இந்த அலர்ஜி வந்து நம்ம சொரிஞ்சுட்டே இருப்போம், அது மாத்திரை சாப்பிட்டோம் சில பேருக்கு கேட்காது. இந்த கிரக சேர்க்கைகள்ல அந்த மாதிரி ஆகும். இந்த கரெக்டாக இந்த சந்திரன் எல்லாம் மாறுறச்சே மாத்திரையே சாப்பிட மாட்டோம், உடம்பு நல்லாயிடும். அப்படி கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லாமே தெளிவு ஏற்படும். சங்கடஹர சதுர்த்தியில பிள்ளையாருக்கு இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது, ஒரு வெள்ளை கலர்ல 2 வஸ்திரம் வாங்குங்க பிள்ளையாருக்கு. இடுப்புக்கு ஒண்ணு, தோளுக்கு ஒண்ணு வஸ்திர தானம் பண்ணுங்க. ரொம்ப நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இந்த சூரியன் ராகுவோட இருக்கு பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ராவா நீங்கெல்லாம் பரிகாரம் பண்ணியே தான் ஆகணும். கார்த்தால ஏந்தம்மா ஃபர்ஸ்ட் ஆதித்த ஹிருதயத்தை சொல்லுங்க. எனக்கு தெரியாதே அப்படிங்கிறவங்க சூரியனை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. இல்லை சூரிய காயத்ரி ஒரே ஒரு லைன் தான், அதை வந்து நீங்க சொல்லுங்க. ஏன்னா சூரியன் ராகுவோட இருக்கும் பொழுது ராகு தான் டாமினண்டான ஒரு கிரகமாக இருக்கும். ஸோ சூரியனை செட்டில் பண்ணிடும். ஏதாவது ஒரு கொடசல் கொடுத்துட்டே இருக்கும். நேத்திக்கு தான் நமக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு பார்த்தா என்னடா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இப்படி நம்மளை நிம்மதியா இருக்க விடாம ஓட விட்டுண்டே இருக்கும் இந்த ராகு. அதனால கார்த்தால ஏந்த உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அப்புறம் ராகு கோச்சுப்பாரு, சூரியனை மட்டும் வேண்டிட்டு நம்மளை வேண்டிக்கலைன்னா. அதனால இந்த சூரியன் ராகு காம்பினேஷனுக்கு இந்த ஒரு மாதம் முழுவதுமே கருமாரியம்மனை வழிபாடு செய்யலாம். இல்லை ராமானுஜரை வழிபாடு பண்ணுங்க. மணவாள மாமுனியை வந்து போய் விளக்கேத்தி நீங்க நமஸ்காரம் பண்ணுங்க. ஏதோ ஒண்ணு சர்ப்பம் சம்பந்தப்பட்ட ஒரு வழிபாடை செய்யுங்க. அங்காளம்மனை பிரார்த்தனை பண்ணலாம். இந்த கொடசலும் இந்த மனதில் ஒரு விதமான ஒரு பயம் ஓடிண்டே இருக்கும் இல்லையா, அது இருக்காது. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் மாறிட்டார் இல்லையா, ரொம்ப பெரிய ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். மனசுல வந்து பாரமே இல்லாம இருக்கும். இல்லை நல்லா தூங்கலாம். மனசுல ஒரு தெளிவு இருக்கிறச்சே நமக்கு அந்த டே ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நீங்க வேணா யோசிச்சு பாருங்களேன், இந்த சந்திரன் தான் எல்லாத்துக்குமே காரணம். ஸோ சம்டைம்ஸ் கார்த்தால ஏந்துக்கும் போது நல்லா ஹாப்பியா ஏந்துப்போம்.
கரெக்டாக நம்ம சாப்பிட உட்கார்றச்சேவோ, குளிக்க போகிறச்சேவோ, இல்லை ஒரு ஃபோன் கால்லையோ ஒரு க்ஷணத்தில் நம்ம மனசு மாறியே போயிடும். அது யாராவது ஒரு விஷயத்தினால, இல்லை நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பார்க்கறதுனால நமக்கு மனசு மாறிடும். ஒன்றும் இல்லை, டிவியில் ஏதாவது ஒரு சீன் வந்தாலே உட்காந்து அழறோம் இல்லையா? அப்படி இந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சந்திரன் மாறினது வந்து அவ்வளோ பெரிய மைண்டில் வந்து ஒரு ரிலீஃப் இருக்கும். அண்ட் நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு டே. இன்னைக்கு ஆஃபீஸ் போங்க, வேலையை பாருங்க, எதுலேயுமே உங்களுக்கு தடைகள் என்பது இருக்காது. ஸோ இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தியில விநாயகர் கோவிலுக்கு நெய் வந்து தானம் பண்றது நல்லது. துலாம் ராசிக்காரர்கள், இந்த சந்திரன் வந்து துலாத்துல தான் இருக்காரு. ஸோ கொஞ்சம் மைண்டு கண்டிப்பா டிஸ்டர்ப் ஆகும். என்ன டிஸ்டர்பன்ஸ்னா, நம்ம பசங்க ஃபோன் பண்ண மாட்டாங்க, இல்லை நம்ம பசங்க எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. தேவையில்லாத ஒரு பயம் நமக்கே வரும் தெரியுமா? ஐயோ இன்னைக்கு அவன் அங்கே போயிருக்கானே, வண்டி எடுத்துன்னு போயிருக்கானே, நம்மள்ட்ட சொல்லாத போயிட்டானே, நான் இதை எடுத்துன்னு போன்னு சொன்னனே. ஸோ அவங்க நல்லா தான் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்மளா மண்டையில சிலதெல்லாம் வாங்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக சாயந்தரம் அவங்க வர வரைக்கும் ஐயோ இதுக்கா நீ வந்து இவ்வளோ டென்ஷன் ஆன அப்படின்னு கேட்பாங்க. அதனால அதெல்லாம் தேவையில்லை. இன்னைக்கு நீங்கள் ஹாப்பியாக இருங்க, வீட்டில் இருக்கிறவங்களையும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. இந்த சங்கடஹர சதுர்த்தியில் இன்னைக்கு விநாயகருக்கு போயிட்டு செதறத்துக்காய் உடைங்க, மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் தீரும். விருச்சிக ராசிக்காரர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நண்பர்களிடத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் புதுசாக அப்படியே சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தால் நமக்கு தலகால் தெரியாது. வீட்லேயே அவங்கள பற்றியே பேசுவாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட அவங்கள பற்றி பேசுவாங்க, தூங்கும்போது அவங்கள பற்றியே நினச்சிப்பாங்க. ஸோ இவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனை இன்னைக்கு கண்டிப்பாக வரும். அது பண விவகாரமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் விஷயத்தில் அவங்க தலையிட்டு குடும்பத்தில் சண்டை வரலாம். ஸோ எது எப்படியோ புதிய நட்புகளிடத்தில் கவனம் தேவை. சங்கடஹர சதுர்த்தியில இன்னைக்கு நம்ம பிள்ளையாருக்கு போயிட்டு என்ன பண்ணலாம்? வெல்லம் தானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது கோவிலுக்கு. ஸோ நீங்கள் அரிசி வெல்லம் ரெண்டும் கொடுக்கலாம். ஸோ அவங்க கோயிலில் சக்கரை பொங்கல் பண்ணிப்பாங்க. தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர் நிறைய செலவு இருக்குது. ஸோ திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ் வரலாம், இல்லை யாராவது கொஞ்சம் கோயிலுக்கு காசு தாங்களேன் அப்படின்னு கேட்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துல இன்னைக்கு நமக்கு செலவுகள் என்பது நிச்சயமாக உண்டு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நமக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் கணவன் மனைவி இடத்தில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரலாம். பெரிய அளவுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. இன்னைக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, பால், தயிர், தேன் இது மூணும் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. கிரக பிரீத்தி நல்லது. மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப மனசுல ஃபுல்லா சந்தோஷமாவே இருக்கும். அது எதனாலன்னு அவங்களுக்கும் தெரியாது, ஏதோ ஒரு இனம் புரியாத சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். அது பசங்களால இருக்கலாம், கணவரால இருக்கலாம், அப்பா அம்மாவால இருக்கலாம், தங்கச்சியால இருக்கலாம். ஸோ இவ்வளோ நாளா ஒரு விஷயம் முடியாது அப்படின்னு நினச்சது முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அது வீடு ஏதோ ஒன்று. அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு அளவில்லாத சந்தோஷங்கள். ஸோ நன்றி செலுத்தலாம் இல்லையா? அதுவும் சங்கடஹர சதுர்த்தி பிள்ளையாருக்கு போயிட்டு அருகம்புல் மாலை, தேங்காய் மாலை, அரளி மாலை எல்லாம் போடுங்க. அவருக்கு நிறைய பழங்கள் வாங்கி கொடுங்க. அவல், பொரி, வெல்லம் இதெல்லாம் நைவேத்தியத்துக்கு கொடுங்க. ரொம்ப மன நிறைவான நாளாக இருக்கும். கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் நமக்கு இன்னைக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங்னா நமக்கு இந்த சனி பகவான் அந்த மறதியை கொடுத்துருவாரு. இல்லைன்னா நம்ம அங்கே போகிறதுக்கு சோம்பலாக இருக்கும், நாளைக்கு போகலாமேன்னு இருக்கும். அந்த மாதிரி ஒத்தி போடவே போடாதீங்க. இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கே செய்யுங்க. ஏன்னா ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கலாம். ஒரு புதிய நட்பு ஏற்படலாம். அந்த நட்பு மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கலாம். அதனால கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்களுடைய மனசுலேயுமே இருக்கும். ச்சே இப்போ எதுக்கு இப்போ நமக்கும் வேண்டாம், யாரையும் போய் பார்க்க வேண்டான்னு இந்த மனதில் இருக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மை போகணும். அதனால சங்கட சதுர்த்தியான விநாயகருக்கு இன்றைய நாளில் நல்லெண்ணெய் கொண்டு போய் கொடுங்க. அபிஷேகத்துக்கு முன்னாடி சுவாமிக்கு வந்து எண்ணெய் தடவுவாங்க அந்த சிற்பத்தில். ஸோ அந்த எண்ணெயை வந்து இன்னைக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த சோம்பேறித்தனம், மந்தத்தன்மை, மறதி இது எல்லாமே தீரும். மீனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஒரு வருத்தம் இருக்கலாம். சண்டை சச்சரவெல்லாம் இருக்காது. என்னடா இது நம்ம இவ்வளோ செய்கிறோம், யாரும் நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களேன்னு ஒரு விரக்தி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். ஏன்னா இது சந்திராஷ்டமம் வேற. பூரட்டாதி உத்திரட்டாதிக்கு எந்த விதமான மன தளர்ச்சியும் வேண்டாம். முக்கியமாக இன்னைக்கு எந்த முடிவும் எடுக்காதீங்க. உங்களுக்கு யாரையாவது பார்க்க பிடிக்கலையா இன்னைக்கு பார்க்காதீங்க, அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ மீனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மனதளவில் சஞ்சலங்கள் ஏற்படும். முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தியில அரிசி, வெல்லம் மற்றும் நல்லெண்ணெய், நெய் இதை தானமாக கொடுக்க இந்த கிரக தோஷங்கள் தீரும்.